சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. என்ன நோக்கமோ என்ன ஆட்டமோ நடராஜா அப்படின்ற பாடல். ஏன் இந்த ஆட்டமோ நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமோ நடராஜா. ஏன் இந்த ஆட்டமோ நடராஜா சொல்லு, ஏன் இந்த நோக்கமோ நடராஜா. நானாட உலகாடும் நதி ஓடும் கடல்தாவும் வானுலகம் மண்ணுலகம் வட்டமிட்டு சுழலும் நின்றாடும் இந்த தத்துவ நோக்கமோ நடராஜா. அதனால் சதானந்த ஆட்டமோ நடராஜா. ஏன் இந்த ஆட்டமோ நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமோ நடராஜா. பித்தாலும் ஆடுவர் நடராஜா, வயிற்று பிழைப்புக்கும் ஆடுவர் நடராஜா. சித்தாந்த நோக்கமோ நடராஜா, இல்லை சிவகாமி ஊக்கமோ நடராஜா. ஊத்துவன் பாம்பாட்டி நடராஜா, பாம்பு உசென்று ஆடிவரும் நடராஜா. பாதத்தில் ஒரு பாம்பு ஊதி நிற்க நீ பாம்பாட்டி ஆடுகின்ற நடராஜா. ஏன் இந்த ஆட்டமோ நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமோ நடராஜா. பதஞ்சலி ஒரு பக்கம் மனம் கழிக்க, வியாக்கர பாதம் ஒரு பக்கம் விழி துளிக்க, சிதம்பரம் நடமாடும் நடராஜா என சித்தத்து குதிப்போடும் நடராஜா. ஏன் இந்த ஆட்டமோ நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமோ நடராஜா. ஐந்தொழில் விளக்கம் என்ப நடராஜா, உனது ஆட்டமே பிரபஞ்சம் என்ப நடராஜா. மந்திர ரூபம் என்ப நடராஜா, பிரணவ மௌன சங்கீதம் என்பார் நடராஜா. ஏன் இந்த ஆட்டமோ நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமோ நடராஜா. மானும் உன்னிடம் உண்டு நடராஜா, எரியும் மழுவும் உன்னிடம் உண்டு நடராஜா. தானெனும் அகம்பாவம் அடங்கிவிட்டால் அங்கே சந்தோஷம் வருவதுண்டு நடராஜா. ஏன் இந்த ஆட்டமும் நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமும் நடராஜா. தேகமே பிரமபுரம் நடராஜா, இதயம் சிதம்பரம் சிற்றம்பலம் நடராஜா. தியாகமே நீலகண்டம் நடராஜா, தூக்கிய திருவடி அடைக்கலம் நடராஜா. ஏன் இந்த ஆட்டமும் நடராஜா சொல்லு, என்னதான் நோக்கமும் நடராஜா.
தூக்கிய காலை தொடலாமோ அமுதம் சொட்டு சொட்டாய் எனக்குள் விழலாமோ. மார்கண்டன் பதம் நானும் பெறலாமே மாணிக்க வாசகம் நின்று தொழலாமே. மார்கண்டன் பாதம் நாம் பெறலாமே மாணிக்க வாசகன் என்று போல் தொழலாமே. ஏன் இந்த நோட்டமும் நடராஜா சொல்லு என்னதான் நோக்கமும் நடராஜா. ஏன் இந்த ஆட்டமும் நடராஜா சொல்லு என்னதான் நோக்கமும் நடராஜா. ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லைமடம் தென்னாடு சிவனை போற்றி, எண்ணாற்றக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி.